மத்திய அரசின் வேலை வாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி சான்றிதழ்கள் வழங்கும் மற்றும் வேலைக்கான உத்தரவு கடிதத்தை வழங்கும் விழா. மத்திய அரசின் வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சியை முடித்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் மற்றும் வேலைக்கான உத்தரவு கடிதத்தை வழங்கும் விழா ஈச்சனாரி ரத்னம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சான்றிதழ்கள் மற்றும் வேலைக்கான உத்தரவு கடிதத்தையும் வழங்கி பேசிய பன்னாட்டு புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி வளர்ச்சி மைய இயக்குனர் பேராசிரியர் முனைவர் சவு காமராஜ் அவர்கள் பேசுகையில், நாடு முழுவதும் அடுத்த 5 ஆண்டுகளில் 5 லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி வளங்களிடம் இருந்து பெற மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. சூரிய மின் உற்பத்தி இலக்கை எட்ட அடுத்த 5 ஆண்டுகளில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப உதவியாளர்கள் தேவைப்படுவதால் அவர்களை உருவாக்கிட மத்திய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய எரிசக்தி அமைச்சகம் சூரிய மித்ரா எனப்படும் சூரிய ஒளி மின்சார தயாரிப்பு பற்றிய 3 மாதத்திற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் ஒரு வாரத்திற்கான குறுகிய கால பயிற்சிகளையும் வழங்கி வருகிறது. இப்பயிற்சியை முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பும் பெற்றுத்தரப்படுகிறது. பயிற்சி சான்றிதழின் மூலம் சொந்தமாக சூரிய ஒளி மின்சார நிறுவனங்கள் அமைத்துக் கொடுக்கும் தொழிலையும் மேற்கொள்ளலாம். சூரிய மின்சக்தி உற்பத்தியின் பொழுது சுற்றுச்சூழலுக்கு எந்தவித கெடுதலும் ஏற்படாததால் மத்திய அரசு பயனாளிகளுக்கு மானியமும் வழங்கி ஊக்குவிக்கிறது. தமிழக அரசும் மானியம் வழங்க முன்வந்துள்ளது. இந்த இலவச தொழில் மேம்பாட்டு பயிற்சி வடவள்ளியில் கடந்த 41 ஆண்டுகளாக செயல்படும் நேர்டு தொண்டு நிறுவன வளாகத்தில் இந்த மாதத்தின் இறுதியில் தொடங்கப்பட உள்ளதால் பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் தங்களது ஆதார் அட்டை நகல், படிப்பு சான்றிதழ் நகல் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் nerdsocietycoimbatore@gmail.com என்ற மின்னஞ்சல் 9443934139 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கோ விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.